வணக்கம். இந்த தென்னை மரத்தில் வந்து சிவப்புகூன்வண்டு வந்து இது தாக்கியிருக்கு. இங்கே பாருங்க, 3 இடத்துல இதாகிருக்கு. இது வந்து சுத்தம் பண்ணும்போது தான் இது தெரிஞ்சுது. அது வரைக்கும் இது தெரியலை. பாருங்க, அப்படியே சாறு வடியுது பாருங்க. இது நேற்று சுத்தம் பண்ணும்போது பார்த்தேன், ஒரு 3 இடத்துல இருக்குது. என்ன செஞ்சுருக்கேன்னா, இதை பார்த்த உடனே அதுக்கு பாருங்க, பால் பாக்கெட்டு தான் 200 ml இருந்தது. அதை எடுத்துக்கிட்டேன். அது டக்குன்னு இந்த வைக்க கட்டுற நூல் இருந்தது, அதை வச்சு மருந்து உடனே கட்டிட்டேன். இதுலையும் அதே மாதிரி இங்கே பக்கத்தில் இதை கட்டிட்டேன். இதை ஃபுல்லாக எடுத்துகிட்டு இந்த மரத்தில் இது என்னன்னாக்கா, இங்கே பாருங்க, இந்த இடத்துல போயிருக்கு. இந்த இருக்குது பாருங்க, இது ஒன்று, இது ஒன்று, 2 இடத்துல இருக்குது. இந்த இருக்குது இங்கே ஒன்று, 3. சிரிஞ்சு எடுத்துகிட்டு வந்தேன் பாருங்க. அது இப்போ இந்த இது எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிவிட்டு அதில் வந்து டேரெக்டாக மோனோக்ரோட்டோபாஸ் வந்து தண்ணியில் கலந்ததை வந்து கொடுக்க போகிறேன். நன்றி.